வாமலராயனோர் கொண்டாதற்பாவரங்காதும் உன் பாதமே.
ஆமா.
அரணே உன் பாதம் அருணறிய சிவபாதமே.
ஆமா சாமி.
சபல கலைகளும் சங்கிரக்கல் புரிய வேண்டாம் அது விநாயகா அருளுக்கல் புரிய வேண்டும்.
அப்படியே
ஓம் அரகரா ரகரா ரகரா.
எல்லாம் சிவனே சிவனே.
வளமுறுக்கும் கணபதியே அப்பா எனக்கு வந்தருள் புரிய வேண்டும்.
ஆமையா
இடமுறுக்கும் சரஸ்வதியே நம்மாடி எனக்கு வேண்டும். கலைமகா
சரஸ்வதியே.
கானகத்தில் அடங்கார்கள் எனக்கு வாரி வரவார்களே மகா சரஸ்வதியே.
அப்படியே
அரே ராமா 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 ராமா.
ஏ ராமா ராமா ராமா
யானிக்கு அணியக மகன் மாமுனிக்கு மகனா பிறந்தாரி புத்திர
நாராயணா.
வையகமே பற்றுகின்ற வைகுந்த ராமாயண எனக்கல் புரிய வேண்டும்.
அப்படியே
அரே ராமா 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 ராமா.
ஏ ராமா
ஏதாரு தந்தோ அத்தனை தந்தோ ஆனா நாடு நல்ல நல்ல நாடு ஆனா நாவலர்கள் போடும் நாடு கோடமலை அவையும் நாடு ஆன குடித்ததண்டல் வேணும் நாடு நம்ம ராஜாக்கள் குடியிருக்கும் ஆனா நாடு நல்ல நல்ல நாடு வளமுருக்கும் கணபதியே சாமி வந்தேருடைய ஆன இடம் ஒரு கொஞ்சரபதியே தாயிட புதவேணுமாம் என்னாலும் தேவியம் ஏனாவும் வந்து தருவானாம் ஆன நல்ல எனக்கு யாஞ்சேன தேவியம் தாயார் புரிய எனக்கு நம தென்னதாடுகின்ற அந்த ஸ்ரீராமனகருள் ஐய வையத்தை போற்றுகின்ற ஐய வைகுந்தேரகருள் என் கோரக்கர முனிவரை ஆட குடியிருக்க எனக்கு ஐயா அவத்தியர் மொழி சித்தர்களே என் சித்தை எனக்கு என் கண்கொடுத்த காளியம் நான் என் கதைக்கு வந்து நிற்க யான் தேவியம் ஆனால் புரிய எனக்கு ஐயா மூவர்களும் முனிவர்களும் ஆன முன்னருள் எனக்கு வேணும். நம்ம முத்லாபுர நகரத்திலே அம்மை காளி உணவாசலிலே அவ கதையை நாங்கள் பாட போறோம். அந்த காளி அம்மன கருள்வா என் தாயே லிங்கவாரி என் ஆவல் வந்து இணைக்கவே சீரடி சீனிவாஸ் அவர் சத்தியதாயானவர். கல்யாண வாரடியிலே கல்யாண வாரடியிலே நாம கதையான பாட போறோம்.
கல்யாண வாசலில வாசலிலே
வாசலில
நாங்க பாட போறோம் பாட போறோம்.
சபையர்களே, தாய்மார்களே,
பெரியோர்களே, வருங்கால வாலிப சிங்கங்களே, ஆமையா
அதாவது விருதுநகர் மாவட்டம் முத்துலாபுரம் நகரத்தில் எழுந்திருக்கப்பட்ட
சரி ஆமையா அடே
ஆயினால முத்துலாபுரம் நகரத்தில் எழுந்திருக்கப்பட்ட அன்னை காளியம்மனுடைய கும்பாசியம் 12 வருடத்துக்கு ஒரு முறை கும்பாசியம் நடக்கதான் கும்பாசியம்.
சரி. ஆமையா. ஆமா சாமி. ஆமா சாமி. சரி.
அந்த கும்பாசியம் முதல் கும்பாசியத்தோட இந்த 12 வருடத்துக்கு ஒரு முறை கும்பாசியம் ரொம்ப ஏவமா ரொம்ப விரதம் இருந்து நோன்பு இருந்தா அந்த கும்பாசியத்தை நடத்துவாங்க.
ஆமா சாமி. ஆமா சாமி.
அதனால ரொம்ப சிறப்பான கும்பாசியம் நடந்து கொண்டிருக்கும் போது நம்ம வில்லிசையை நம்ம கோயில்பட்டி அருகில இனாமணியத்தில் வாழ்ந்து வரக்கூடிய பாலகர கணேசன் வில்லிசை வச்சிருக்கிறார்.
சரி. ஆமையா. ஆமராஜா. ஆமா சாமி.
நாட்டாமை கனகப்பிள்ளை பாகமில்லாமல் நடத்து பூசை செய்யக்கூடிய ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருக்கக்கூடிய
பொருளாளர் அதே பூசாரியா அவர்களும் சரவணா சவுண்ட் சர்வீஸ் அவர்களும் நம் Mahendran Muni யூடியூப் சேனல் அவர்களுக்கும்
வீடியோ ஆடியோ அவர்களுக்கும் நம்மளுக்கு வில்லிசை கலைஞர்களுக்கு ஐயா நம்மளை கொண்டாடு பற்றியவர்களுக்கும் நம்ம வில்லிசைக்கு ஏற்பாடு செய்த அன்பு சகோதரிகளா சேர்ந்ததை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க.
ஆமா சாமி. சரி. மகளிர் அணியினர்கள்.
ஆமா, அதாவது நம்ம வில்லிசைய ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடியே வைக்கதான் அந்த சுந்தரமா ஏற்பாடு பண்ணிச்சாங்க.
சரி. சரி.
நம்ம வில்லிசையை பல முறை பார்த்திருப்பாங்க.
இருக்கலாம்.
நம்ம இருக்கக்கூடிய மாரியம்மையில ஆடி மாசம் கடைசி வெள்ளி, தை மாசம் கடைசி வெள்ளி நம்ம பாடுவோம்.
ஆமையா.
அந்த நேரங்கிறதுல அன்பளிப்பெல்லாம் மேடைக்கு வரும்.
ஆமா சாமி. சரி.
முத்தலாரம் முத்தலாரம் அப்படி சங்கிலிங்க வரும். இந்த ஏரியா எல்லாமே அன்பளிப்பு கொடுத்துருப்பாங்க.
ஆமையா. சரி.
நம்ம வில்லிசையை நம்ம இருக்கக்கூடிய பார்த்திருப்பாங்க.
ஆமா சாமி.
அதனால பல முறை நிகழ்ச்சியை பார்த்திருக்கலாம்.
சரி. இருக்கலாம்.
அதாவது வில்லிசைக்கு உயர்ந்தது அம்மனுக்கு உயர்ந்தது வில்லுப்பாட்டு தான்.
ஆமா சாமி.
இன்னைக்கு இருக்கக்கூடிய அவ்வளவு பெரிய திருவிழா நடந்தாலும் அந்த வில்லுப்பாட்டை வச்சுதான் திருவிழா முடிப்பாங்க.
சரி. ஆமையா.
ஆரம்பமும் வில்லுப்பாட்டா தான் இருக்கும், முடிவும் வில்லுப்பாட்டா தான் இருக்கும்.
சரி. ஆமா சாமி.
அம்மனுக்கு உடையப்பட்டது வில்லுப்பாட்டு தான்.
சரி.
பெரிய பெரிய தலங்கள்ல அவன் கண்டிப்பா வில்லுப்பாட்டு ஒரு நாள் வச்சாகணும்.
ஆமா சாமி.
ஒரு நாள் வில்லுப்பாட்டு என்பது ஒரு 6 ஐயர் வந்து கும்பாபிஷேகம் பண்றதுக்கு அர்த்தம்.
ஆமையா.
அதாவது அந்த மாரியம்மன் காளியம்மன் ஆதி கைலாசத்துல பிறந்து வளர்ந்து நம்ம விருதுநகரமா நகர மாவட்டத்துல முத்துலாபுர நகரத்துல அனைத்து சமுதாய மக்களுக்கும் அந்த அம்மா அருள் வழங்கக்கூடிய கதையை நம்ம ஊருக்கு எப்படி வந்தாங்க போகக்கூடிய கதையை நாங்கள் பாடப்படுகின்றோம்.
சரி. ஆமையா. ஆமா சாமி. அப்படியே. ஆமையா. சரி. ஆமா சாமி.
அமைதியாக இருந்த கதை கேட்கும்படியாகவும் அந்த அம்மையாருடைய திருநாமத்தை பணிந்து வணங்கி நாங்கள் கதையை அழைக்கின்றோம்.
ஆமையா. அப்படியே. ஆமையா.
நாம இந்த ஏரியா ஊரா பாடியிருக்கோம்.
இருக்கலாம்.
நாம இந்த ஊருக்கு தான் புதுசு.
முத தடவை வந்திருக்கு.
ஆமா ஆமா.
சரி.
அதனால நம்ம கணிசேரிக்கெல்லாம் வருஷம் வருஷம் இங்க பாடிக்கிட்டு இருக்கோம். நம்ம ஒரு 10-20 வருஷமா பாடிக்கிட்டு இருக்கோம்.
ஆமா சாமி. சரி.
வாடியூர், மிளகாப்பட்டி இந்த ஏரியாவெல்லாம் பாடிட்டு இந்த ஊருக்கு ரொம்ப நாளா ஒரு 10-12 வருஷத்துக்கு முன்னாடி சுந்தரமா நம்ம வில்லிசைக்கு ஏற்பாடு செஞ்சாங்க.
ஆமையா. சரி.
ஆனா டைம் கிடைக்கல.
வாய்ப்பு இல்லை.
ஆனா அதே மாதிரி எங்களுக்கு ஒரு 10 நாளுக்கு முன்னாடி போன் பண்ணதுனால உங்களுக்கு இந்த டைம் கிடைச்சது.
சரி.
நான் இன்னைக்கு கழுவுமலை பக்கத்துல பாடக்கூடிய நிகழ்ச்சி.
ஆமா சாமி.
ஆயினால அந்த ஹரிராமன் ஜவராமன் கோதண்டராமன் வேளாலயம்
அப்படியே.
ஆமா சாமி.
செஞ்சனத்தாடிகிட்ட திரு ராமச்சந்திர பகவானுடைய அருளாலையும் இளையவருமானே
ஆமையா. அந்த அயோத்தியாண்டதி ராமச்சந்திர பகவானோட அருளாலையும்
அந்த அயோத்தியாண்டரி ராமச்சந்திர பகவானுடைய அருளாலையும் அந்த ஆதிபராதி தைலாண்டவரமேருடைய அருளாலையும் இந்த ஹரியான வாதிலே நாம கதையா நாங்கள் வாழப்போம்.
ஆமா சாமி. ஆமையா.
அலங்கார வாதிலே ஆதிசக்திகர வாழப்போம். ஐயா வானகரந்து வாராள் அவ வரபத்தீரகாளியம் அவ கிழக்கிருந்து வாராள் அவ ஈராத்து காரியவ அவ இருந்துதான் அவ கொடுப்பா அவ இருக்கக்கூடிய மாரியம் அவ எந்த தெரு பாதவாரா காளி ஏழை ஏழை பாடுவாரா அவ வீரப்பல்ல விருதரையா ஏ விருதரையா நம்ம ஒரு காளியம்மா காளியம்மா ஏ விருதரையா ஏயாது வெள்ளிகாயிலாதே ஆனா யாரெல்லாம் ஏ பொண்ணு வெளியே கைலாதே அதே புத்திரோ ஏ வெள்ளி கைலாத ஈசன் தேவியோட ஆண்டுவாரா ஐயா நாகலாய பட்டணத்தில் ஏ நாகலாய பட்டணத்தில் நாகராஜ மன்னாண்டுவாரா. 33 கோடி மணிவர்களும் 48,000 கோடி ரிஷிமார்களும் ஐயனோர் வந்து 61 தேவாலய தேவ ஆண்டு கொண்டாடி எல்லார் என்றால் தானாவே ஐலாதத்திலே அவர்களும் ஆண்டு வரார்களா?
ஆமையா. அதே எத்தனை அடி சார்? ஆமையா.
பொன்னுவள்ளி ஐலாதத்துல ஆதி புத்திரரும் ஆண்டு வரார்கள்.
அதே ஆமா சார்.
ஏன் தம்பி, நாவலவ பட்டணத்துல நாகராஜனாக கண்மையாக ஆண்டு வரார்களா?
என்னையா? சரி. கணவனும் மனைவியும் ஆண்டு வராங்க.
ஏன் தம்பி, ஏன் அந்த நாட்டுக்கு நாகலோட்டர் பேர் வச்ச முதல்ல அது தெரியுமாடா?
என்னையா? எதுக்கு சார்?
ஏன் அந்த நாட்டை நாகலோட்டர் பேர் வச்சாங்கன்னா அந்த நாட்டுல அந்த மாதிரி லைட் ஹவுஸ் எல்லாம் கிடையாது, விளக்குகள் கிடையாது, எங்க பார்த்தாலும் இருட்டாவத்தான் இருக்குமா.
என்னையா? இல்ல. ஆமா சார். ஒரே இருட்டு.
அப்படி இருட்டா இருக்கும்போது நம்ம மனுஷங்களா குடியிருக்காங்க இல்லையா?
சரி. ஆமா சார்.
இதே போல நாகலோக பட்டணத்துல பாம்புகள் தான் குடியிருந்திருக்கு.
பாம்பு பெருத்த இடம்.
அப்படி பாம்புல குடியிருந்த உடனே இந்த வயசான பாம்பு, இந்த பாம்பெல்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் காலாவதி ஆன உடனே செத்த உடனே அந்த பாம்புல முத்துகளை எடுத்து அது மாடாக்குழியில வச்சு அதை வச்சுதான் விரிசல் கொண்டாடுவாங்களா.
சரி. கிழட்டு பாம்பு. ஆமையா. இறந்ததுக்கு அப்புறம் அதே. சரி. ஆமா சார். அந்த நாகலோக பட்டணத்துல
அதனாலதான் அந்த நாட்டுக்கு நாகலோகப்பட்டன்னு பேர் வச்சிருக்காங்க.
அந்த நாகலோக பட்டணத்துல யார் யாரெல்லாம் ஆண்டு வர்றது தெரியுமா ஐயா?
ஆமா சாமி. யார் யாரெல்லாம் அரசாண்டு வர சாமி?
நாகராஜன நாயக்கண்ணி என்று கொண்டாண்டு வரலவா?
புருஷனும் பொண்டாட்டியுமாக.
அந்த நாகராஜ நாயக்கண்ணியும் நாகலோக பட்டணத்துல எவ்வளவு சீரும் சிறப்புமா ஆண்டு வர பத்திய ஐயா மாளிகையா எதிர ரெண்டு சாவடியா பத்தடுக்கு மாளிகையா பளிங்கி மாமண்டகமா கோபுரமா கொடிமரமா ஏ கொடிமரமா ஆண்டு வாரா நாகராஜ நாகராஜ
ஆமையா. சரி, எப்படி சாமி? மாளிகையா சாவேடியா மாளிகையா மண்டபமா கொடிமரமா கொடிமரமா கோபுரமா கொடிமரமா கொடிமரமா
ஏ கொடிமரமா
ஆண்டு மர நாகராஜ நாகராஜ
ஏ நாகலாக பட்டணத்தே பஞ்சமாதே கிடையாதே அரையாண்ட சிமையிலே
அப்படி ஆமையா அப்படி ஆமையா அப்படி தீமையிலே
ஏ சிமையிலே
தீமையிலே
ஏ ஆண்டுவாரா நாகராஜ
அரையாண்ட தீமையிலே
சிமையிலே.
ஆண்டு வாரார் நாகராஜ.
ஏழடுக்கு மாளிகை ரெண்டு சாவடியா பாலாலையும் குறையில்ல, சொத்தாலையும் குறையில்ல, சபல செல்வத்தோட நாகராஜ நாயக்கண்டி ஆண்டு வரார்கள்.
பத்தடுக்கு மாளிகைன்னா பரிங்காலம் பாக்கியத்தால் குறையில்லை, சுகத்தால் குறையில்லை, ஏகப்பட்ட செல்வத்தோட இருக்காங்க.
ஏயா அத்தனை செல்வத்தை கொடுத்த ஆண்டவன் அந்த நாகராஜ நாயக்கண்ணிக்கும் ஒரே ஒரு குறைய கேட்டு கொடுத்துட்டான்டா.
ஏனையா? சரி, ஆமையா. அது என்ன குறை சார்?
அதான மனுஷனுக்கு பெரிய குறை.
என்ன குறை?
அதான் தம்பி, இன்னைக்கு நம்ம முத்துலாவரத்துல கும்பாசி நடக்கு.
ஆமா சாமி,
எத்தனை வீட்டுக்கெல்லாம் விருந்தாளுக்கு வருவாங்க.
இருக்கலாம்.
ஒரு வீட்டுக்கு வந்த விருந்தாள் நம்ம ஆட்கள் என்ன கேட்பாங்க?
எப்படி சாமி?
எவ்வளவு பணம் வச்சுக்கணும் யாரும் கேட்பாங்களா?
கிடையாது சாமி.
இல்ல எவ்வளவு நகை வச்சுக்கணும் யாரும் கேட்பாங்களா?
இல்லையே.
இல்ல எவ்வளவு வயக்காடு சேவக்காடு வச்சுக்கணும் யாரும் கேட்பாங்களா?
இல்ல, இந்த மாசம் ஆயிட்டா 1000 ரூபாய் ஏறுதாமல் உனக்கு ஏறுதா ஏறல யாரும் கேட்க போறாங்களா?
மாசம் மாசம்
ஒரு மாசம் முடிஞ்சு இன்னொரு மாசம் ஆயிட்டா சாமி, நீ தப்பா நினைக்கிறத.
மாசம் ஆயிட்டல்ல, ஒரு மாசத்தை விட்டு அடுத்த மாசம் அப்படி யாரும் கேட்பாங்களா?
இல்ல சாமியா.
அதெல்லாம் கிடையாது. நம்ம ஆளுங்க வீட்டுக்கு வந்து விருந்தாள் நம்ம ஆளுகளை வாங்கினர் என்ன கேட்போம் தெரியுமா?
எப்படி
உங்க குழந்தைகளா நல்லா இருக்காங்களா?
உங்க கூட்டியெல்லாம் சௌக்கியமா இருக்கா?
நாட்டுல தான் கேட்பாங்க.
அதான பழக்கம்.
ஆனால் அந்த நாகராஜ நாயக்கனிக்கும் அதை கேட்கக்கூடிய யோகமே கிடையாது.
சரி, ஆமையா. ஐயோ பாவமே.
அப்ப நாகக்கணி நாகராஜன் கிட்ட சொல்லுவா பாருங்க, ஏ மன்னா பலமான மகிட முடிராஜ மன்னா,
எப்படி என் சாமி என் துணையே
நம்மளுடைய கல்யாணம் முடிஞ்ச ஒரு வருஷமா 2 வருஷமா 4 5 வருடம் குழந்தை இல்லாமல் இருட்டாலும் பரவாயில்ல.
கிடையாது சாமி. கூட 2 வருஷம் சேர்ந்தா கூட தெரியாது சாமி.
ஏயா 12 வருட காலம், 12 வருட காலம் ஆண்டு எனக்கு ஒரு குழந்தை வாக்கியத்தை கொடுக்கலையா மன்னா.
ஒரு புழுப்பூச்சி கூட இல்லாம
என நாட்டு மக்கள் என்னவெல்லாம் சொல்லுவாத்திய என்ன மலடி நல்லா மலடி என்ன மானிடத்தார் வேதுவார்.
எப்படி
நான் பாதை வெட்டி சண்டாரு நான் மலடி பட்ட வாகமே நான் மாட்டிட்டா குற்றமில்லை. ஆன பிள்ளை இல்ல வாசலே ஆன பெரியோர்கள் வரமாட் மதல இல்ல வாசலே ஆன மங்கையர்கள் வரமாட்டா. நான் என்னவா வேணும் என்னவா வேணும் ஆண்ட குழந்தைய கொடுக்கலையே. அஜத்தை பிள்ளை இல்லா வாசலுக்கு பெரியோர்கள் யார் வருவார்களா?
வரமாட்டாங்க சார்,
மாதளை இல்லா வாசலுக்கு மங்கையர்கள் யார் வருவார்களா?
வரமாட்டாங்க.
நம்ம யாருக்கு என்ன பாவம் பண்ணா நம்ம செய்திருந்தோம்?
ஏமண்ணா பிள்ளை இல்லை.
ஐயா நம்ம ஆளு நல்லா இந்த கதையை கேட்கணும்.
என்னையா எப்படி சாமி?
நாகராஜன் நாயக்குன்னு யாருக்காச்சும் பாவம் செஞ்சிருக்காங்களா?
கிடையாது சாமி.
வாழ்க்கைய மறக்க முடியாத தர்மம் பண்ணியிருக்காரு.
என்ன சாமி?
என்ன தர்மம் பண்ணியிருக்காருன்னா, காவில இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ரோடு கொடுத்து வந்திருக்காரு.
என்னையா அழகான ரோடு
பாலகன் படிக்க பள்ளிக்கூடம் கட்டி வச்சிருக்காரு.
இருக்கு, உண்டு.
குளிக்க கிணறு வெட்டி வச்சிருக்காரு. கும்புனதுக்கோ கோயிலை கட்டி வச்சிருக்காங்க.
அடடா,
பண்டாரம் பரதேகி தங்கி எந்திப்பதற்கு கல்லால மண்டபம் கட்டியிருக்காரு.
அதே மணிமண்டபமும் கட்டியாச்சு.
எவ்வளவு தரமும் பண்ணியிருக்காரு.
ஆமா சார், அதான் நேரம் ஒண்ணு இருக்குல்ல சார்.
ஆண்டவர் குழந்தைய கொடுக்கலாம்லடா. அதான் தலை எழுத்து.
ஆமையா?
பிள்ளை இருந்தால் செல்வத்திலேயே செல்வம், பிள்ளை செல்வம் தான் இருக்கா.
ஆமா சார்,
அது பிள்ளை இருந்தால் மாத்திரம் போதாது, பிள்ளை இருக்கணும், உழைப்பு இருக்கணும்.
காணாது சேர்ந்து இருக்கணும்.
பிள்ளை உலக்கணக்கா முருகை மரம் மாதிரி வளர்த்து ஒன்றாகாது.
காலத்துக்காரங்க.
ஆமா, சில பிள்ளைகளை படிச்சுட்டு நான் படிச்சுட்டு சும்மா தெரியுதே அப்படின்னு சொல்லி தாய் தப்பனை ஏமாத்தி
ஆமையா, 200 கொடு, 300 கொடு,
300 கூடன்னு சொல்லி தாய் தப்பட்ட பெட்ரோல் போடுறது டீசல் போடுறதுக்கு தாய் தப்பனை அடிப்பாங்க சில பையங்களா.
ஆமா சாமி,
ஆனா பிள்ளை செல்வம் இருக்கணும், உழைப்பு செல்வம் இருக்கணும்.
சேர்ந்து இருக்கணும்.
ஆமா, பிள்ளை மாத்திரம் வளர்ந்தால் மாத்திரம் போதாது.
காணாது.
கண்ணீர் விட்டு காவலையோடு இருக்கின்ற போது நான் கொத்த குறைக்கல, குறை வர கணக்கல, நான் ஆண்டிகளை அடிக்கல, அந்த நேரம் ஏசது கிடையாது.
ஆமா சாமி, ஆமராஜா. ஆமா சாமி,
நான் மாதா இல்ல பிள்ளைகளை மண்டையில் அடிச்சது கிடையாது மண்ணா.
தாயில்லா பிள்ளைகளை தலையில கூட அடிச்சதே கிடையாது ராசா.
நான் யாருக்கு என்ன பாவம் தான் செய்தனோ, நான் முப்பரவில செய்த பாவமோ, நான் இப்பறவில செய்த பாவமோ, நான் எப்ப செஞ்ச பாவங்களோ, எப்ப செஞ்ச பாவங்களோ
தெரியலையே. ஆமையா, தெரியல. பாவங்களோ
தாரதாரையா கண்ணீரை வடிக்கா.
சொல்ல பண்ணிக்கிட்டே இருக்க.
ஏன்னா சொத்து இருக்கு, பணம் இருக்கு, ஏகப்பட்ட செல்வம் இருக்கு, பிள்ளை செல்வம் இல்ல.
ஆமா சார், சொத்து குமிஞ்சு கிடக்கு.
கொடக்கு என்ன முடியாம பணம் இருக்கு, சொத்து இருக்கு, ஆனா குழந்தை இல்ல.
ஆமையா. அடடா.
அழகுதா கண்ணீரை வடிக்கா.
ஆமா சாமி,
தெருவில் நிக்க பிள்ளைகளை பார்த்து சொல்லுதா, பிள்ளை இல்லா வாசலுக்கு பெரியோர்கள் யார் வருவார்களா?
எப்படி வரமாட்டாங்க?
மாதளை இல்லா வாசலுக்கு மங்கையர்கள் யார் வருவார்களா?
ஆமராஜா
நான் விலைக்கு பிள்ளை வாங்கி வீதியில விட்டாலும் இன்னைக்கு வீதி வந்து நிறையாது, வீதி எல்லாம் நிறைய
அடே கிடையாது.
வந்த கனவெல்லாம் ஒப்பாத பணத்துக்கு பிள்ளை வாங்கி பந்தலில விட்டாலும் பந்த பிடிக்காது.
ஆமராஜா அடே பார்த்த சனோ ஒப்பாது
தன் வயிற்றுல பிறந்தமா இருக்குமாடா?
இருக்காதல்ல.
தான் பிள்ளை தங்கச்சி உள்ள தாம்பிள்ள இருந்தா தவத்துக்கு எதுக்கு போறோம்?
ஆமா சாமி, கவலையோட
கண்ணீரை வடிக்கா. ஏன்னா குழந்தைகளை குழந்தை அழுதுகிட்டு இருந்தா.
சொல்ல பண்ணிக்கிட்டே இருக்கு.
ஒரு நாள் தடமதியில கணவர் மணி ரெண்டு பேரும் சாப்பிட்டு நம்ம மாதிரி பஞ்சரம்பத்தில் உட்கார்ந்து வெத்தலை சொல்லப்பட்டு எடுத்து வெத்தலை போடுறாங்க.
அடே ஆமையா. அடே ஒரு சந்தோஷமான நேரத்துல
அப்பந்தான் நாகைக்கு நாகராஜ் கிட்ட சொல்லுதா, இந்த மனுஷன் கிட்ட தனோ குழந்தைகளோட அழுதுகிட்டதா இருக்கும்
எப்படி இங்க சங்கதி ஒண்ணு நடக்கிறது மாதிரி தெரியல.
தெரியல.
ஆமையா.
இன்னைக்கு இவற்றை நீ சொல்ல வேண்டியத சொல்ற வேண்டியது
கழுதை இவரோட வாழ்ந்தாலும் சரி, இல்ல இன்னையோட முதலும் கடைசின்னு டைவர்ஸ் வாங்கிட்டு புடுங்கி போனாலும் சரி,
கொஞ்சம் பொறி அவசரப்படாத.
எங்க பொறுக்க உங்க பேச கேட்டு கேட்டுதான் கழுதை பார்த்து 12 வருஷமா பொறுத்தாச்சு.
சரி.
எங்க கொடுத்தா அதே பக்கத்து மேடையில் உட்கார்ந்து கல்யாணம் முடிச்சு அத்தை பத்துமா அந்த சண்டை பாருங்க 7 வருஷத்துல 9 உள்ள பத்து
ஆமா, யோகாரி கடைசியில டபுளா அடிச்சிருக்கா.
அடிச்சு தாக்கிட்டு இருக்கா.
ஆமா.
இவளை கல்யாணம் முடிச்சு 12 வருஷம் ஆகுது.
சரி
பிள்ளையும் இல்ல கொல்லியும் இல்ல, சும்மாதான் கிடக்கு.
சரி.
எங்க பொறு ஒருன்னா குடும்பத்தை கெடுக்குது கலைது.
என் குடும்பம்னா 1000 பிரச்சனை இருக்கத்தாப்பா செய்யும்.
வாஸ்தவம் தானே, குடும்பத்துல பிரச்சனை எல்லாம் இருக்கலாம்.
ஆமா.
அவங்க வீட்டுல பாருங்க, காலையில 5:30 6 மணிக்கெல்லாம் வாசல் தொளிக்கும் போதே கசகசன்னு சண்டை காடா விடிய முன்ன.
சரி. காலையிலேயே. சரி.
சாயங்காலம் வந்தாலும் வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்த உடனே ரெண்டு பேரும் சண்டையை முடிச்சு ஒண்ணுமே நடக்காத மாதிரி சேர்ந்துடுறாங்க.
முடிச்சிருக்காங்க.
அதோட முடிஞ்சு.
இவ என்ன செய்தா?
இந்த சண்டை என்ன செய்தான்னு பாக்காரு, சண்டை ஆரம்பிக்குதே 10:30 11 மணிக்கு தான் பைய ஆரம்பிக்கும்.
நைட்ல எப்ப முடிக்க?
இந்நேரம் போல இந்நேரம் ஆரம்பிச்சா விடிய விடிய சண்டையை முடிக்கதே கிடையாது.
நைட்டுக்கு இந்த சாமானியம் முடியாதப்பா.
அந்த விவரம் பூரா உங்களுக்கு கரெக்டா தெரியுமில்ல அந்த நைட்டு வரும்.
அப்படின்ட்டு வெத்தலை முடிச்சு கொடுத்துட்டு பையன் ஒரு வார்த்தையை போடுதா, மன்னா நம்மளுக்கு கல்யாணம் முடிஞ்சு எவ்வளவு நாள் ஆகுது மன்னா?
எப்படி என்னம்மா என்னம்மா ஈராறு 12 வருஷம் தானமா ஆகுது.
என் மன்னா நான் சொல்தான் வருத்தப்படாதங்க மன்னா.
என்ன? ஆமா சாமி,
இன்னைக்கு குழந்தை எனக்கு கொஞ்சமா வருத்தம் இல்லாம இருக்கும்.
ஆமராஜா.
ரத்தம் இருக்கு, துமுறு இருக்கு, கறி கண்ண மரத்திருச்சு.
அடே சரி சபாய் வேண்டாம்.
இன்னைக்கு நம்மளுக்கு யாரும் தேவையில்லை. நாளைக்கு ஒரு காலத்துல தள்ளாடி தடுமாடி தடிக்கும்ப கையில ஊனி ஆம்பளை பிள்ளை இருந்தா ஆம்பளை பிள்ளை விட்டு போலாம்.
வயதான காலத்திலே பொம்பளை பிள்ளை இருந்தா பொம்பளை பிள்ளை வீட்டுக்கு போயிடும்.
நம்ம யாரு வீட்டுக்கு மன்னா போக போறோம்?
ஆமா சாமி,
நான் சொல்றார் வருத்தப்படாத மன்னா.
கிடையாது.
ஆனா மாடு வந்து சலிச்சாரா அந்த மந்தை வர காலம் ஆட கோழி தழைச்சதா ஆட குப்பை ஒரு காலம் ஐயா வெள்ளாடு தழைச்சதா அந்த வியாழி ஒரு காலம் ஆட பாம்பு தழைச்சதா அந்த பச்சை புள்ளிகளப்பா பாத வெத்தி நான் ஜலிச்சா பாத வெத்தி நான் ஜலிச்சா நான் பாங்கினத்தில் போய் விடணும்
போய் விடணும் போய் விடணும்.
ஆடோ தழைச்சதான மந்தையில காலாத்தோம் கோழி தழைச்சதான குப்பையில காலாத்தோம் எய்ய வெள்ளாடு தழைச்சதான
ஆமா சாமி, அதே வேலியோரம் காலார்
பாம்போ தழைச்சதான நான் பாத வெத்தி நான் ஜலிச்சா.
பச்சை புல்லில் போய் இழப்பாரும் பால் கிணத்திலல்லோ போய் விழணும். சரி.
ஆஹா, இந்த வாரத்தை நாகைக்கு சொன்ன உடனே நாகராஜனுக்கு அங்கமெல்லாம் வேர்த்துருச்சு.
ஆமா சார். ஆம்பளை இல்லையா சாமி?
நாம மனைவி சொன்ன மாதிரி இன்னைக்கு ரத்தம் இருக்கு, தும்முற இருக்கு, கறி கண்ண மறைச்சிருச்சு.
அதே ஆமையா. சரி. ஆமையா.
இன்னைக்கு நம்மளுக்கு யாரும் தேவையில்லை.
வேண்டாம்.
நாளைக்கு ஒரு காலத்துல தள்ளாடி தடுமாறி தடிக்கம்ப கையில ஊனி ஆம்பளை பிள்ளை இருந்தா ஆம்பளை பிள்ளை விட்டு போறான்.
வயதான காலத்திலே பொம்பளை பிள்ளை இருந்தா பொம்பளை பிள்ளை வீட்டு பேர் எங்க போய் இருக்க?
நம்ம யாரு வீட்டுக்கு போக போறோம்? நம்மளுக்கு எத்தனை செல்வம் என்ன பண்ண, நம்மளுக்கு ஒரு வாரிசு ஒண்ணு வேணும்.
ஆமையா. கட்டாய சரி.
பார்த்தா நாகராஜன் மனைவியான நாயகனை கூப்பிட்டாரு.
எப்படி என்ன சாமி வாரையா?
ஏன் நாயகனே ஆமா, நம்மளை கல்யாணம் முடிஞ்சு எவ்வளவு 12 வருடம் தானே ஆயிருக்கு.
ஈராறு 12 வருஷம். சரி.
இன்னும் 26 12 வருடம் ஆனாலும் பரவாயில்ல, வனமான வனம் போயினாலும் ஆண்ட வைத்து அருந்தவ செய்து கண்டிப்பான குழந்தை வாங்கிட்டு வரேன்.
ஆமையா. சரி. அதே ஆமா சார். ஆண்டவன் கிருபை இருந்தால் 60 வயசு மேலாலும் குழந்தை மட்டும் கவலைப்படாம உட்காந்து.
பார்த்தா நாகராஜன் நாகப்பட்டணத்தை நாயகனை ஒப்படைச்சு விட்டு நாகராஜன் குழந்தைக்கு அவர் தவறுக்க போறார்.
ஆமா சார். அதே
வரங்கய்யா எங்க போறாருமா?
எங்கே எங்கே சார்?
பாதி நல்லா வளர்ந்த மாலை வங்கேடு தேர் ஓடும் மாலை உச்சி நல்லா வயந்த மாலை உத்தூர் ராஜங்காச்சும் மாலை பச்சை மாலை பகல மாலை பகல மாலை பரம சிவராண்ட மலை
கவலை மல கவலை மல அவை பச்ச மல பவல மல பரம சிவ ஆண்ட மல
பகல மாலை உச்சி வயந்த மலை பாதி வளர்ந்த மலை பச்சை மலை பகல மலை.
உத்தராட்சம் காட்சி பங்குனி தேர் ஓடும் பரமசிவன் ஆண்டமலை ஏனையா?
ஏன் தம்பி பச்சை மலை பகல மலை பரமசிவர் ஆண்டவனுக்கு போனான ஆண்ட குழந்தைய கொடுத்தானா?
சரி. சட்டான்னு கொடுக்க முடியாது சாமி.
அந்த பச்சை மலை பகல மலை பரமசிவர் ஆண்டவரத்துல போய் நாகராஜ எப்படி ராம இருக்கான் தெரியுமா?
அதே எப்படி சாமி?
அவன் நல்லா குளிய தோண்டி அவன் சாணி ஒன்று தரமொழி ஆனா தந்தான தங்கோலம் போ ஏ தந்தான தங்கோலம் ஒரு தனமாக அந்த தளவாழையும்
மேலே
ஒரு செப்பு கோடம் மேல வை. ஏ செப்பு கோடம் மேலே ஒரு செம்பழனி தேங்காய் ஒரு இனிமே இந்த நிறைய வை. அந்த இனிய கொட்டை பாக்கு வை. ஏ இனிய கொட்டை பாக்கு ஒரு குண்டு மல்லி பருப்பவை. குண்டு மல்லி பருப்பு மேல அவன் ஊசியத்தான் ஊனுதான். இந்த ஊசிக்கு மேலே அவன் தலையத்தான் ஊனுதான். கால் ரெண்டும் மேல 12 வருடம் 12 வருடம் பாட்டு ஊசி மேல தவம் இருக்கா.
12 வருட காலம்
வருடகாலம்.
ஊசி மேல தவம் இருக்கான், தவம் இருக்கான்.
ஏ தம்பி, ஊசி மேல தலை ஊனி கால் ரெண்டு மேல இருக்கு.
என்ன சாமி? அடே ஆமராஜா.
அண்ணன் ஆளான இறக்குனானா?